ஓம் சரவண பவ. Adithya Swarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தினம் சுபதினம் நிகழ்ச்சியில் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். இன்றைய நாளானது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆனி மாதம் ஒன்றாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் உத்திரம், காலை எட்டு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பின்பு அஸ்தம் நட்சத்திரம். திதி வளர்பிறை நவமி திதி. இன்றைய தினத்திற்கான ராகுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இந்த நேரத்தில் புதிய பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த செயல்கள் சிறப்பாக நடந்தேறி செல்வ செழிப்பை அதிகரிக்கும். மேஷம் முதல் மீனம் ராசி வரையிலான அன்பர்களின் தினப்பலன்களை சிறப்பாக காணலாம். மேஷ ராசிக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஊக்கமாக அவங்களுடைய செயல்களை எல்லாம் சிறப்பாக செய்து முடிப்பாங்க. தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி காணப்படும். சிறப்பான தனவருவாய் இருக்கும். ஏன்னா ரெண்டில் வந்து கிரகங்கள் அந்த அளவுக்கு வந்து மிக வலுவான நிலையில் அமர்ந்து யோகத்தை தந்து கொண்டிருக்குது. இது வரைக்கும் வந்து வீடு, மனை, நிலம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு தவணை முறையிலேயாவது ஒரு இடம், நிலம், வீடுன்னு வாங்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அவங்கள வந்து வளர்ச்சி அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் வந்து அந்த துறையில் செயல்பட முடியாது, அவ்வளோ திறமையாக செயல்படுவாங்கன்னு பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம்லாம் கிடைக்கக்கூடிய மிக அருமையான நாளாக காணப்படுகிறது. உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி மிக சிறப்பாக காணப்படும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விஷயங்கள்லேயும் வந்து சிறப்பான நன்மைகள் ஏற்படும். உங்கள் வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் வந்து காழ்ப்புணர்ச்சி வந்து அடைவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் சொல்லுவாங்க இல்லையா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு, அதை தாண்டி நீங்கள் வந்து சாதித்து காட்டக்கூடிய அருமையான அற்புதமான நாள். ரிஷபராசிக்கு இந்த நாள் வந்து மிக சிறப்பான பல நல்ல மாற்றங்களை தரும் நாளாக அமர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். அவங்க கல்வியில் வந்து நல்ல ஆர்வமாக வந்து முன்னேற்றம் அடைவாங்க, நல்லா படிப்பாங்க. அவங்களுடைய மேற்கல்விக்கான வாய்ப்புகள்லாம் மிக எளிதாக கிடைக்கும். நல்ல பிரசித்தி பெற்ற கல்லூரியில் அவங்க மதிப்பெண்கள் அதிகமாக எடுத்திருப்பாங்க. ஒரு நுழைவுத் தேர்வாக இருக்கட்டும், இல்லை ஒரு எக்ஸாம்ஸில் அவங்க மா வாங்கின மார்க்காக இருக்கட்டும், ரொம்ப நல்ல மதிப்பெண்களாக இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பாடப்பிரிவும் அது மட்டும் இல்லாமல் நல்ல கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அவங்களுக்கு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய நாள். அதே போல் பணம் சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் ஏதாவது சிறு சிறு மனக்கசப்புகள், ஒரு சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் அந்த கசப்புகள் நீங்கி இப்போ வந்து ஒற்றுமையாக குடும்பம் இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து மன நிறைவோடு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து பழைய நண்பர்களை எல்லாம் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் ஒரு நல்ல நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய ப நம்ம பழைய நண்பர்கள்லாம் பார்க்கும்பொழுது நம்முடைய முந்தைய நினைவுகளை சொல்லுவோம், இல்லை இப்போ இருக்கிற நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆதங்கம், இல்லை நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா, நம்ம சூழல் எப்படி இருக்குது அப்படிலாம் பகிர்ந்து நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப ஒரு லேசாக, ஒரு நன்மையாக, ஒரு மென்மையாக, மனமகிழ்வாக இருக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு வந்து சொல்ல சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த நாளில் வந்து தொழிலில் வருமானம் உண்டு. இருந்தாலும் அந்த வருமானத்தை வந்து நம்ம முழுமையாக பெற முடியாத அளவில் ஏதோ ஒரு வகையில் அந்த வருமானம் வந்து சிதறுது அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு எந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அந்த வருமான சிதறல் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இல்லை ஒரு உற்பத்தி பொருளுக்காக நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோமா, இல்லை அந்த உற்பத்தியில் வந்து தேவையில்லாமல் வந்து அந்த வேஸ்டேஜ் நிறைய நடக்குதா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அந்த வருமான விரயம் வந்து எப்படி இருக்குன்றதை மட்டும் நம்ம கவனத்தில் மேற்கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. அதை தாண்டி இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத விரயங்களெல்லாம் குறைத்து கொள்ளணும், செலவுகளை வந்து திட்டமிட்டு கொள்ளணும். இப்போ எதிர்பாராமல் திடீர்னு ஒரு செலவு வந்துடும். பண வருவாய் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா லாபாதிபதி இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு சிறப்பாகவே இருக்கிறார் வலுவான நிலையில். என்ன ஆகும் இப்போன்னா, பணம் அதிகப்படியாக வந்தாலும் எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு செலவு இருக்கும். அந்த செலவு வந்து தேவையில்லாமல் அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு சின்னதாக செய்ய போனால் அங்கே ஒரு பெருசாக வந்து தேவையில்லாமல் அதிகப்படியாக செலவு செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த காலகட்டம் வந்து பண விஷயங்களில் வந்து ரொம்ப கவனம் தேவை. அந்த வரக்கூடிய வருமானத்தை சிறப்பாக செலவிட்டு நம்ம அது வந்து கையிருப்பு வைத்துக்கொள்ளணும். அதை தாண்டி என்னென்னா, எதனா ஒரு சின்ன விஷயத்துக்காக யோசனை பண்ணுவோம். அந்த யோசனை வந்து நம்ம தூக்கத்தையே கெடுத்துரும். அதனால் செலவுகளையும் யோசனைகளையும் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு அதிகம் தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது கடகராசி. கடகராசிக்கு இந்த காலகட்டம் வந்து எந்த ஒரு செயலையும் துணிந்து களமிறங்கி செஞ்சிருவாங்க. அதற்கேற்றாற் போல பதினொன்றில் சூரியன் இருக்கும்பொழுது நம்ம எந்த காரியத்தை எடுத்தாலும் அது ஜெயம்லாம். பதினொன்றில் ஒரு கிரகம் இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நன்மை செய்யும் அப்படின்னாலும் இப்போ நிறைய கிரகங்கள் என்ன நான் எந்த எல்லா கிரகமுமே அவங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு அந்த இடத்துல நண்பர்கள் பகைவர்கள் அப்படின்னு இல்லாமல் எல்லாரும் அவங்களுக்கு வந்து ஒரு கை கோர்த்து ஒரு நாலு கிரக கூட்டணி நன்மைகளை செய்து கொண்டிருக்குது. இது வரைக்கும் வந்து நிறைய தடைகள் எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாமல் நாங்கள் வந்து இந்த வாழ்க்கையை வந்து மீண்டு வருவோமா என்று நினைத்தவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ரொம்ப சிறப்பான காலகட்டம். அனைத்து வகையிலையுமே அவங்களுக்கு வந்து மிக உயர்வை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. அவங்க முயற்சிகள் அனைத்துமே திருவினையாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக வலுவான நிலையில் இருக்கிறதுனால பதவிகள் முதற்கொண்டு சமுதாயத்தில் நல்ல பேர் புகழ் முதற்கொண்டு குடும்பத்தில் சகோதர உறவுகள் முதற்கொண்டு அனைத்து வகையிலையுமே அவங்க வந்து நன்மைகள் அடைய போகிறாங்க. அதே போல் ஆரோக்கியமும் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல நாளாகும். அடுத்து நாம் காணவிருப்பது சிம்மராசி. சிம்மராசிக்கு இந்த காலகட்டம் வந்து உழைப்புக்கேற்ற பணம் வந்து கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு தொழிலில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் இருக்கும். வெளியிடத்துக்கு வந்து மாற்றல் கிடைக்கும். தயவுசெய்து கண்டிப்பாக இந்த காலகட்டம் அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் வந்து குடும்பத்திலிருந்து கொஞ்சம் விலகி இருப்பது உங்களுக்கு ஒரு சிறப்பான நன்மையை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ரெண்டில் கேதுவும் எட்டில் ராகுவும் இதை தான் வலியுறுத்துது. நம்ம வந்து இது வந்து ஒரு தேவையில்லாமல் குடும்ப உறவுகளோட சண்டை போட்டு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பிரிவை ஏற்படுறதை விட நம்மளே வந்து ஒரு சுமூகமாக நம்ம பத்தடி சொல்லுவோம் இல்லையா, கிட்ட வந்தால் முட்டை பகை அப்படின்னு சொல்லுவோம், ஒரு வாக்கியம் இருக்குது. இந்த காலகட்டம் வந்து குடும்பத்துலேயும் சரி யாருமே நம்மளை வந்து சரியாக புரிந்து கொள்ள மாட்டாங்க. நம்மளுடைய எண்ணங்களையும் நம்ம நல்லது தான் சொல்கிறோன்னு யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்ம சூழலும் அவங்களுக்கு வந்து தவறாகவே தெரியும் நம்ம செய்யறதுலாம். அதனால் அந்த பார்வையிலேருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருப்பது ரொம்ப சிறப்பு. அதற்கு இப்போ தொழிலெல்லாம் மாற்றம்லாம் கிடச்சதுன்னா தாராளமாக கடந்து வந்துருங்க. தேவையில்லாமல் யார்கிட்டேயும் வந்து பேச்சுவார்த்தை வைத்து கொள்ள வேண்டாம். அவசியத்திற்கு மட்டும் பேசுவது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் வந்து குடும்பத்தில் என்னதான் ஒரு சூழல் கடினமாக இருந்தாலும் அதை சமாளித்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அறிவாற்றலும் சிந்தனையும் உங்களுக்கு வந்து தானாகவே அமைஞ்சிரும். ஏன்னா குரு பார்வை இது உங்களுக்கு அதை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால நல்ல தொழில் அமைந்து செல்வ செழிப்பை பெறக்கூடிய அருமையான நாளாக சிம்ம ராசிக்கு காணப்படுகிறது. கன்னி ராசிக்கு இந்த நாள் வந்து அற்புதங்கள் பல நடக்கும் அருமையான நாள்னு சொல்லலாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் கிரகங்கள் அமர்ந்து வலுவான பாக்கியங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கு. இது வரைக்கும் வந்து எங்களுக்கு ஒரு சுப காரியங்கள்லாம் நடக்கலை, அதில் ஒரு வந்து தடை இருக்குது, எங்களுடைய உழைப்புக்கு வந்து ஒரு முழுமையான பலன் கிடைக்கல, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு சரியான வருமானம் கிடைக்கல அப்படின்னு வந்து மனம் கஷ்டப்பட்டவர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான நன்மைகள் நடக்கும். குறிப்பாக இந்த நாளில் வந்து உங்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல நாளாகவும், அதே போல் பண வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுக்கான விரயங்கள் வந்து நடைபெறக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு தனித்து ஒரு புகழை பெறுவீங்க. உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் வந்து தனித்து காணப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து திறமையாக செயல்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பொருளாதார வருவாயால் குடும்ப தேவைகளை குடும்ப தேவைகளையும் குடும்ப உறுப்பினர்களையும் வந்து மகிழ்வாக வைத்திருக்கக்கூடிய நல்ல நாள். அடுத்து நாம் காணவிருப்பது துளாராசி. துளாராசிக்கு வந்து சுப விரயங்கள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நிலம், இடம், சொத்து வாங்குவது, அதற்கான ஒரு விரயங்கள் ஏற்படுவது, ஒரு சொத்து இந்த காலகட்டம் நிச்சயமாக அமைஞ்சிடும். இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு சொந்தமாக ஒரு வீடு அமையக்கூடிய வாய்ப்பும் இல்லை ஒரு இடமாவது வாங்கக்கூடிய அமைப்பும் காணப்படும். பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளுடைய திருமணம், பிள்ளைகளுடைய திருமணத்திற்கான செலவுகள், அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். அதுவே உங்களுக்கு பாதி சந்தோஷத்தை கொடுத்துரும். இல்லை அந்த வயதில் நீங்கள் இருந்தீங்க, திருமண வயதுனீங்கன்னா உங்கள் திருமணத்திற்கான செலவுகளை வந்து செய்யக்கூடிய காலகட்டமாக இது காணப்படுகிறது. அதற்கான விரயங்கள் வந்து அதிகப்படியாக நடக்கும். இந்த காலகட்டம் வந்து செலவுகளை வந்து திட்டமிட்டு கொண்டீங்கன்னா உங்களாலேயும் வந்து ஒரு வ வரவை வந்து கொஞ்சம் பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் தொழிலில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். ஆறுக்குரியவன் வந்து எட்டில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பலவிதமான ராஜயோகங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அனைத்து காரியங்களையும் உங்கள் உழைப்பால் திறம்பட செய்து வெற்றியை காண்பீர்கள். அதிக அளவில் நன்மைகள் நடைபெறக்கூடிய நாளாக விளங்குகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த காலம் வந்து நல்ல வந்து யோகமான பலனை தரக்கூடிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழாம் இடத்தில் ஒரு நன்மை செய்யும் கிரகம் இருந்தாலே நன்மை நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நான்கு கிரகங்கள் வந்து சிறப்பாக கை கோர்த்து கொண்டு இவர்களுக்கு நன்மையை அதிக அளவில் செய்கிறது. இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அதிர்ஷ்ட காத்து அவங்க பக்கம் சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையும் இவங்க துவங்கிட்டா போதும், அது பாட்டுட்டு தானாக வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிடும். இறைவனுடைய அருட்கடாட்சம் முழுமையாக இவங்க பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பம், வியாபாரம், பொருளாதாரம், திருமணம், குழந்தை பாக்கியம் என்று அனைத்து விதமான சுபங்களும் சுபமான பலன்களும் இவங்களை வந்து பெறப்போகிறாங்க. சமூகத்தில் தொழில் செய்ய இடங்களெல்லாம் வந்து நல்ல பேர் புகழ் கிடைக்கும். உறவுகள்லேயும் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல புகழும் பேரும் கிடைக்கக்கூடிய அருமையான நாள். பாராட்டு மழையில் நனையக்கூடிய மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம் காணவிருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தொழில் செய்யும் இடங்கள்லையும் குடும்ப உறவுகள்லையும் கொஞ்சம் வந்து அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக காணப்படுகிறது. பணிச்சுமை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கெலாம் வந்து ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வுடன் கிடைச்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி வலுவாக இருக்கிறார். அது பதவியை தரக்கூடிய இடம். அதனால் பதவி கிடைச்சதுனால வேலை பலுவும் அதிகமாக இருக்கும். தன வருவாய் வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது மகர ராசி. மகர ராசிக்கு இந்த காலகட்டம் ரெண்டு நாலு ஐந்து அந்த இடங்கள்லாம் ரொம்ப வலுவான நிலையில் இருக்குது. இது வரைக்கும் வந்து அவங்க எளிதில் எந்த காரியமும் செய்ய முடியல, கஷ்டப்பட்டு நிறைய உழைப்பு போட்டு நிறைய காரியங்கள்லாம் செய்ய முடியாமல் போயிருக்கும். இந்த காலகட்டம் அனைத்து காரியங்களும் அவங்க வந்து எதையுமே முயற்சி செய்தால் அந்த காரியம் வந்து அந்த காலகட்டம் வந்து வெற்றி ஆகிடும்னு சொல்லலாம். மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம் மிக அருமையாக இருக்கும். அவங்க வேற்று மொழிகளெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு மொழிகள்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்கும். அதை கற்று முடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மேற்கல்வி, வெளிநாட்டு கல்வியெல்லாம் இப்போ எளிதாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறப்பான தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி காணப்படும். அந்த தன வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் அவங்க பெறக்கூடிய தன வருவாய் வந்து அந்த வகையில் வந்து ஒரு பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான நிதிகளை வந்து இப்பயே வந்து அவங்க வந்து கையிருப்பாக வைத்து கொள்ளக்கூடிய அருமையான நாளாக காணப்படுகிறது. சுபஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக வழிபாடுகளும் தல யாத்திரைகளும் செய்யக்கூடிய அருமையான நாளாகும். அடுத்து நாம் காணவிருப்பது கும்பராசி. கும்பராசிக்கு இந்த காலகட்டம் வந்து சந்திராஷ்டம தினம், எட்டில் சந்திரன் இருக்கிறதுனால அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல கவனம், பிரயாணங்களில் கவனம். யாரையும் இந்த காலகட்டம் வந்து பகைத்து கொள்ளாதீர்கள். உங்களுடைய அன்றாட பணிகளை வந்து செவ்வனவே செய்து கடந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டிலையும் தியானத்திலையும் அதிக அளவு கவனம் செலுத்தக்கூடிய நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது மீனராசி. மீனராசிக்கு முயற்சி ஸ்தானம் வந்து ரொம்ப வலுவாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து இவங்க எதை முயற்சி செய்தாலும் அந்த செயலை வந்து ரொம்ப சிறப்பாக, அழகாக, வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இவங்க வியாபாரத்தில் மிக சிறப்பான முன்னேற்றங்களையும் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் காணப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து உத்தியோகத்திலேயே இருப்பாங்க, இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் வந்து கை கொடுக்கும். ஏன்னா தனஸ்தானம் சிறப்பாக இருப்பதனால எந்த தொழிலை செய்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு எந்த தொழிலை செய்தாலுமே எந்த முயற்சி செய்தாலுமே அவங்களுக்கு நன்மைகரமாக நடைபெறும். இல்லங்களில் வந்து சுப நிகழ்வுக்கான பேச்சுவார்த்தைகள், திருமண பேச்சுவார்த்தைகளுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் பேசி முடிக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வந்து இவங்க சிறப்பான நிகழ்வுகள் அனைத்திலையும் கலந்து கொண்டு பந்துக்களையும் உற்றார் உறவுகளையும் காணக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் காணப்படுகிறது. மாணவர்களின் கல்வி முன்னேற்றம் மிக சிறப்பாக காணப்படும். உயர்கல்விக்கான வாய்ப்புகள் மிக எளிதாக கிடைக்கும். சிறு வணிகம் செய்பவர் முதல் பெரு வணிகம் செய்பவர் வரை அனைத்து விதமான நன்மைகளும் பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக காணப்படும் நல்ல நாள். அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் நன்மைகளும் அதிக அளவில் பெறக்கூடிய நல்ல நாளாக காணப்படுகிறது. அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.